அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் சுதீப். மூன்றாம் வகுப்பு, உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். இயேசுநாதர் தன் நாட்டு மக்களுக்கு வெளிச்சட்டையை திருடியவனுக்கு உள்சட்டையை கொடு என்றும், ஒரு கன்னத்தில் அறைந்தவனுக்கு மற்றொரு கன்னத்தை காட்டு என்றும் உபசரித்தார். இம்மொழிகளை கேட்ட பலர் பலராக அவரை துன்புறுத்தினார்கள். அவற்றை கேட்ட இயேசு, பரமபிதாவே, இவர்கள் என்னை இகழ்ந்து பேசுவதற்காக நீ அவர்களிடம் வெறுப்பு கொள்ளாதே என்று வணங்கிக் கொண்டே இருந்தார். அதனால் இன்று அவர் பரமபிதாவாக விளங்கினார். இதை வள்ளுவரும் நம்மை தாங்கும் நிலமகள் எவ்வாறு நாம் தோண்டும் போது எவ்வாறு பொறுக்கிறாளோ அதுபோல நம்மை பிறர் செய்யும் அவமதிப்பை பேசும்போது பொறுமையுடன் இருத்தல் வேண்டும் என்றார். குறள்: அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதன் கருத்து, பிறர் செய்யும் அவமதிப்பை பொறுத்தல் வேண்டும். நன்றி.